அந்த பொண்ணை பார்த்தா அந்த பொண்ணை பார்த்து இன்னும் ஆண்களை நினைச்சா அருவருப்பார். இதுக்கு பின்னாடி இத்தனை பேர் சுற்றி இருக்காருன்னு ஆச்சரியப்பார். இந்த பெண்ணால் எப்படி இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடிஞ்சதுன்னு தெரியல. பெரிய பெரிய ஆள் பின்னணியில் இருக்கு. பெரிய ஆள் ஒருத்தர் இல்லை, பல பேர் இருக்கணும். இவங்கெல்லாம் ஒரு ரிங் மாதிரி ஃபார்ம் பண்ணிட்டு பண்ணிட்டு இருப்பாங்க. மூணு கணவர் கல்யாண மோசடிங்கிற வேலையில் இருந்துக்கிட்டே இருக்குது. அது ரெக்கார்டு பூராமே தப்பாக இருக்குது. அதை எதையோ பயன்படுத்திக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த பெண்ணை வச்சுக்கிட்டு பல வேலைகள் பெரிய பெரிய பண்ணியிருக்காங்க. மூணு கணவரையும் விசாரிச்சிங்கன்னா தெரியும். இதெல்லாம் இது மாதிரி அந்த நிக்கிதாவில் என்னென்ன மர்மங்கள் இருக்குதோ தெரியல. மூணு பேரை கல்யாணம் பண்ணிட்டு நாலாவது புருஷன் வந்து கமெண்ட் பண்ணுறாரு, ரெண்டாவது புருஷன் கமெண்ட் பண்ணுறாருன்னா மற்ற மூணு கணவர் ஏன் தெரிஞ்சே கட்டியிருக்கானுங்கன்னாக்கா ஏதோ அந்த பெண்ணால் சில காரியங்கள் நடக்க முடிஞ்சிருக்குது. அந்த பெண் சொன்னாங்கிறதுக்காக ஒருத்தனை அடித்து கொல்ற அளவுக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட் போகுதுன்னா அந்த பொண்ணுடைய பின்னணியில் யார் இருக்காங்கிறத நீங்கள் பார்க்கணும். நீங்களும் நான் சொன்னால் போலீஸ் அடித்து கொண்டுடுமா? இனிமே வரிசையாக வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு ஒரு சிக்கிட்டாக்கா ஆள் ஆளுக்கு ஏன் நான் கூட பார்த்துருக்கேனே நான் கூட பார்த்துருக்கேன்னு ஒவ்வொருத்தனா வருவான். மொதல் இப்போ நாலாவது கணவன் சொன்ன பிறகு தானே ரெண்டாவது கணவன் வர்றான். ஏன் அதுக்கு முன்னாடி வரல?
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மருத்துவர் திரு kantharaj அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். சார், இப்போ இந்த நிக்கிதா யார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அந்த லாக்அப் டெத்தோட பெரிய லெவலுக்கு வந்து ஒரு கேள்வியாக மாறினுச்சு. இன்னைக்கு வந்து நிக்கிதாவினுடைய அந்த கணவர்களில் மொத்தம் மூன்று கணவர்கள் வந்து இருக்காங்க. நிக்கிதாவுக்கு மொத்தம் மூன்று கணவர்கள். தொடர்ச்சியாக வந்து இவர் வந்து திருமண மோசடியில் வந்து ஈடுபட்டுட்டு இருந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்கள் வந்து சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரியான விஷயத்தை பற்றி பார்க்கும்போது அந்த நிக்கிதா அந்த காருக்குள்ள நகையே வச்சிருக்க வாய்ப்பு இல்லை, அவங்களுடைய பவரை காட்டுறதுக்கு தான் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுது. எப்படி பார்க்கறது, ஒருத்தர் பவரை காட்டுறதுக்காக ஒரு மரணமே வந்து நிகழ்ந்திருக்குது அப்படி?
அதில் எல்லாமே தப்பாக இருக்குதுங்க. மூணு கணவர் கல்யாண மோசடிங்கிற வேலையில் இருந்துக்கிட்டே இருக்குது. அது ரெக்கார்டு பூராமே தப்பாக இருக்குது. அதை எதையோ பயன்படுத்திக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த பெண்ணை வச்சுக்கிட்டு பல வேலைகள் பெரிய பெரிய பண்ணியிருக்காங்க. மூணு கணவரையும் விசாரிச்சிங்கன்னா தெரியும். எதுக்காக தெரிஞ்சே எப்படி கல்யாணம் பண்ணிட்டாங்கிறது தெரியும், ப புரியும். இந்த நாலாவது கணவன் தான் ஏதோ சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. மற்ற மூணு கணவர் ஏன் தெரிஞ்சே கட்டியிருக்கானுங்கன்னாக்கா ஏதோ அந்த பெண்ணால் சில காரியங்கள் நடக்க முடிஞ்சிருக்குது. அந்த பெண் சொன்னாங்கிறதுக்காக ஒருத்தனை அடித்து கொல்ற அளவுக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட் போகுதுன்னா அந்த பொண்ணுடைய பின்னணியில் யார் இருக்காங்கிறத நீங்கள் பார்க்கணும்.
யார் இருப்பாங்க?
தெரியாது. நீங்களும் நான் சொன்னால் போலீஸ் அடித்து கொண்டுடுமா? யாரோ மகத்தான சக்தி, பெரிய ஆட்கள், செல்வமும் செல்வாக்கும் அதிகாரம் எல்லாமே வச்ச ஒரு ஆளுங்க யாரோ இருக்க முடியும். இந்த மூணு கணவர்களை விசாரிச்சிங்கன்னா தெரியும்.
ஆக்சுவலாக அந்த மூணு கணவரில் ஒருத்தர் வந்து திருமாறன் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து இன்னைக்கு வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டிங் கொடுத்துருக்காரு. நானும் வந்து அதில் ஒன் ஆஃப் the கணவன் தான். அவங்க விதிச்ச அந்த சதி வலையில விழுந்த ஒரு கணவன்ல நானும் ஒருத்தன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க.
ஒரு பெண் வந்து இந்த மாதிரி சொல்றதுனால தான் இந்த ஆக்ஷன் நடவடிக்கைகள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உடனே உடனே நடக்குதா? திருமாறன் அப்படிங்கிற ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காரு.
சரி சொன்னார்,
அதுல அவர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம்னா, பெண்களுக்குன்னு ஒரு பாதுகாப்பு இருக்கும்ல, அந்த பாதுகாப்பை வச்சுட்டு தான் இவங்க இந்த மாதிரியான விஷயங்களை
ஆமாங்க. சு சும்மா திடீர்னு ஒரு பொண்ணு மேலே பட்டாக்கா படுபாவி, பெண் இனத்துக்கு அவமானம், திராவிட இயக்கத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு அத்தனை பேர் வந்துடுவீங்கல்ல உடனே. இப்போ நம்ம ஊர் புத்தி அதுதானுங்களே. நடந்து போகிறவனை வந்து சைக்கிள்காரன் அடிச்சு போட்டாலும் சைக்கிள்காரன் அடிப்பான், நடந்து போகிறவன் குறுக்கு போயிருப்பான், அதை பற்றி கேட்க மாட்டான், சைக்கிள்காரன் அடிப்பான். சைக்கிள்காரனை பைக்காரன் அடிச்சு விட்டான்னா பைக்காரன் உதப்பான், பைக்காரனை வந்து கார்காரன் அடிச்சு விட்டான்னா கண்ணு தெரியல அவனை இவனை இவன் பைக்காரன் குறுக்கு, அதெல்லாம் கேட்க மாட்டான். This is called platform mentality, நடைபாதை புத்தி. வசதியாக இருக்கவனை பழி எடுக்கிறது தான் இதில் வர்றது. இதில் நம்ம ஊரை பொறுத்தவரையிலும் பெ தாய்க்குலன்ட்டாக போச்சு. உடனே அத்தனை பேரும் பொங்கிடுவீங்க, உங்களை நீங்கள் உட்பட. ஒரு தாய் ஒரு பெண்ணுக்கு இந்த இதா திராவிட மாடல் ஆட்சி என்பது இதா?
நீங்க பொங்க மாட்டீங்களா?
எது
ஒரு பெண்ணுக்கு ஏதாவது அநீதி நடந்தா நீங்க இது பொங்க மாட்டீங்க?
ஏன் பெண்ணுன்னு ஏன் பார்க்குறேன்? ஒரு மனித மனித இனத்துக்கு எதாவது ஆச்சுன்னா நான் போவேன், பெண் ஆணுங்கிறத பார்க்க மாட்டேன் நான். எனக்கு அது தேவையில்லை. ஒரு மனுஷனுக்கு அநீதி நடக்குதுன்னாக்கா அது ஆண் பெண்ணுங்கிறது எனக்கு அக்கறை இல்லை. புரியுதா உங்களுக்கு? அந்த மனப்பான்மை இப்போ உங்கள் உங்கள் மாதிரி மீடியாக்காரங்களுக்கு இது அந்த மனப்பான்மை உண்டு. ஒரு பெண்ணுன்னு உடனே அதை ஹைலைட் பண்ணுவீங்க. அதுக்கு தான் சொல்ல வர்றேன், உங்களுக்கு தான் சொல்ல வர்றேன். ஒரு பெண்ணுன்ன உடனே இது ஏங்க இன்றைக்கி நடக்கிற ஏழு சீரியல், அத்தனை சீரியல் இருக்குது. எல்லா சீரியலும் என்ன கதை? ஒரு மாமியார் எந்த காரணமும் இல்லாமல் அந்த வீட்லேயே ஒரு நாத்தனார், ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு எப்படியெல்லாம் கொடுமை பண்ணுறாங்கிறது தானே உங்களுக்கு காலையில் ஒம்பது மணிக்கு ஆரம்பித்து ராத்திரி பதினோரு மணி வரையும் அத்தனை சீரியல் அதை கதை தானே. நம்ம பெண்களுடைய மனப்பான்மையை பார்த்துருக்கேன். அந்த கதாநாயகி சிரிச்சிட்டான்னு வச்சுங்க, ஒரு ரெண்டு நாள் சீரியல் படுத்துக்கும், அவளுக்கு ஒரு சோகத்தையும் காணும், மாமியார் கொடுமை ஒன்றுமே இல்லை, என்ன தாங்க மாட்டேங்கிறாள். கொடுமை பண்ணிக்கிட்டே இருக்கணும், அழுதுகிட்டே இருக்கணும். ஒரு சீரியல் ஒன்று ஆரம்பிச்சதுலேருந்து நானும் பார்க்குற ராத்திரி வருது, இன்னைக்கு வரலாம் அவள் வந்து அழுதுகிட்டே இருக்கிறாள். அந்த டப்பிங் வாய்ஸ் கொடுக்குற பொண்ணுக்கு அவார்டு கொடுக்கணும். எப்படி தான் கண்டினியூஸாக ஒரு ரெண்டு வருஷமாக அழுதே குரலை கொடுத்து அந்த நடிகையும் மூஞ்ச மாற்றாமல் அப்படியே இருந்துக்கிட்டு இருக்கிறார். யாராவது ஒருத்தர் கொடுமை பண்ணிக்கிட்டே இருக்கிறார். ஒரு சீரியல் மத்தியானத்தில் சில சமயம் வீட்டில் லீவில் இருக்கும்போது பார்த்தாக்கா அந்த பெண் ஊமை பொண்ணாக இருக்கிறா. அவள் பிளேட்டில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. அந்த பிளே அந்த சா அப்படியே அந்த பிளேட்டை எடுத்து கீழே கவுத்து தரையில் கொட்டி இப்போ எடுத்து சாப்பிட்டுக்கிறான். ஐடியா கொடுக்குறாங்க, எழுதுறவன் புதுசு புதுசாக ஐடியா கொடுக்குறான், எப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ணலாம். இதெல்லாம் பார்த்தாக்கா வீட்டுக்குள்ளாரே வருதுங்க. சினிமா தே முதல்ல சினிமா தியேட்டருக்கு போனால் தான் இருக்கும். நம்ம என்ன சொல்லுவோம், அந்த படத்தில் மோசமாக இருக்குது வேணாம் போகாதுன்னு சொன்னால் பார்க்காம விட்டுருவாங்க. இன்றைக்கி நடக்காது. இப்போ சீரியல் வருது, அந்த சீரியல் நிறுத்தினா முக்கியமான சீன் அப்படிங்கிறாங்க. ஒம்பது மணிக்கு ஆரம்பித்தா ராத்திரி பதினோரு மணி வரலும் இதே கதைங்க. எப்படி பெண்களை துன்புறுத்தலாம், எத்தனை வகையில் துன்புறுத்தலாம். ஒரு கதை வந்து ஒரு பெண்ணை நல்லா வாழ்ந்தான்னு காட்டுறது இல்லை, ஓடாது. இந்த மனப்பான்மை இருக்கும்போது இதெல்லாம் அது அதுதான் அடிப்படை காரணம். இந்த சீரியலை பார்த்து பார்த்து நம்ம தற்கொலை பண்ணிக்கலாம், அது போயிருது.
சரி, இப்போ நிகிதா ரிலேட்டபிளான விஷயம் வந்து சொன்னீங்கல்ல, இந்த நிகிதாவுக்கு பின்னாடி ஒரு அரசியல் பின்புலம் இருக்கு அப்படிங்கிற அது ஒரு மரணம் வரைக்கும் வந்து போயிருக்கு சார்.
கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஏன் வைக்க முடியாது? ஸ்வேதாங்கிற பொண்ணு வந்து கோடம்பாக்கத்தில் வெட்டி போட்டாங்க பட்ட பகலில். உடனே ஒரு காமெடி நடிகர் சொன்னார், என் ஜாதியை சேர்ந்த ஒரு பெண் பட்ட பகலில் கொலை செய்யப்பட்டிருக்கார், என்ன நியாயம் நடக்கிறது, ஆ ஊயினார். அதுக்கப்புறம் பேச்சு மூச்சா காணும். யாரோ ஒருத்தன் வந்து அவன் தான் கொலைகாரன்னு சொல்லி அவன் வந்து எலக்ட்ரிக் ஒயரை பல்லில் கடிச்சு தற்கொலை பண்ணிட்டான். பூலோகத்திலே கேள்விப்படாத ஒரு தற்கொலை கேஸை மூடியாச்சு. இன்னைக்கு வரல அதை பற்றி சம்மந்தப்பட்டவர்கள் கேஸே எடுக்கலை. ஏன் எடுக்கலைங்கிறது தெரியாது.
அரசியல் பின்புலம் ஒரு கொலை வரைக்கும் போயிருக்கு அப்படின்ட்டு. சார், இந்த கேஸை நீங்க எப்படி பாக்குறீங்க? நிகிதா அப்படிங்கிற ஒருத்தவங்க காருக்குள்ள செயினுங்கிற ஒரு விஷயத்த அஜித் எடுத்ததுனால போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிருக்கு அப்படிங்கிற மாதிரி, இது பவரை காட்டுறதுக்காக பண்ண ஒரு விஷயம் அப்படிங்கிற
பவர்ஃபுல்லான ஆட்கள் பின்னாடி இருக்கிறாங்க, அதான் கணக்கு. இப்போ ஆடிட்டர் ரமேஷ் விஷயத்தில் அதே தான் பெரிய உடனே பொங்கி எடுத்தாங்க கேஸு. இது விசாரிக்க போன உடனே அப்படியே மூடி மறைச்சிட்டாங்க. ஏன்னா ஆடிட்டர் ரமேஷை பற்றி தவறான தகவல் நிறையா சுற்றிச்சு, அப்படியே மூடிட்டாங்க. இது மாதிரி பல கேஸுகள் உள்ளே போயிருக்கு. இன்றைக்கி வந்து இந்த ஸ்வேதா கொலை வழக்கு என்ன ஏதுன்னு யாருக்குமே தெரியாது. அவங்க அந்த குடும்பம் அதை சீரியஸாக வெளியே கொண்டு வரவே மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் இது மாதிரி அந்த நிக்கிதாவில் என்னென்ன மர்மங்கள் இருக்குதோ தெரியல. மூணு பேரை கல்யாணம் பண்ணிட்டு நாலாவது புருஷன் வந்து கமெண்ட் பண்ணுறாரு, ரெண்டாவது புருஷன் கமெண்ட் பண்ணுறாருன்னா என்ன எந்த பின்னணியில் போயிட்டு இருக்குதுன்னு புரியல நமக்கு.
ஓகே, அரசு வேலை வாங்கி தர்றதா சொல்லி பண மோசடிகள்லாம் வேற பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிகிதா மேல ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கு.
ஏ இனிமே வரிசையாக வந்துக்கிட்டு இருக்கும். ஒரு ஒரு சிக்கிட்டாக்கா ஆள் ஆளுக்கு ஏன் நான் கூட பார்த்துருக்கேனே நான் கூட பார்த்துருக்கேன்னு ஒவ்வொருத்தராக வருவான். மொதல் இப்போ நாலாவது கணவன் சொன்ன பிறகு தானே ரெண்டாவது கணவன் வர்றான். ஏன் அதுக்கு முன்னாடி வரல? ஓ, இதில் விளம்பரம் கிடைக்குதுன்னு கதை சொல்கிறானுங்க. எவ்வளோ தூரம் உண்மை எவ்வளோ தூரம் பொய்ன்னு எவனுக்கு தெரியும்.
ஓகே சார், இப்போ தொடர்ச்சியாக அந்த திருமணங்கள் பண்ணிட்டு அதுலேருந்து போகிறது, அதுக்கப்புறம் அதில் பண மோசடிகள் வேற பண்ணுறது, விவாகரத்து வாங்கும்போது இந்த ஜீவனாம்சம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த வாங்குறது அப்படிங்கிறது வந்து பெண் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கிறதுனால இவ்வளோ சேஃப் ஜோனா?
ஆமாம், பெண்ணுக்கு எல்லாம் பண்ணிட்டு பொண்ணை அம்போன்னு விட்டுட்டாங்கிறது அந்த காலத்துக்கு. இப்போ இன்றைக்கி அதெல்லாம் இதெல்லாம் பழைய கதைகள், எங்கள் காலத்து கதைகள். இன்றைக்கி ஜீவனாம்சம் கேட்கறதுக்கு எந்த பொண்ணு தயாராக இல்லை. நீ விட்டுட்டு போடாங்குதுங்க. உன் காசு வேணாம், நீ வேணாம், உன் சங்காத்தமே வேணாம், போடா வெளியேங்குது. இன்றைக்கி அதுதான் நிலைமை. அந்த அந்த சூழ்நிலையில் இந்த பெண்ணால் எப்படி இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடிஞ்சதுன்னு தெரியல. பெரிய பெரிய ஆள் பின்னணியில் இருக்கணும். பெரிய ஆள் ஒருத்தர் இல்லை, பல பேர் இருக்கணும். இவங்கெல்லாம் ஒரு ரிங் மாதிரி ஃபார்ம் பண்ணிட்டு பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு ஒரு ஆனால் அந்த பொண்ணை பார்த்தா அந்த பொண்ணை பார்த்து இன்னும் ஆண்களை நினச்சா அருவருப்பாக இருக்குது. இதுக்கு பின்னாடி இத்தனை பேர் சுற்றி இருக்காளுன்னு ஆச்சரியப்பாரு. அது வேறு, அப்படி சொல்லக்கூடாது. ஒரு ஆணுடைய வந்து வக்கரத்துக்கு அளவே கிடையாதுங்கிறது இதெல்லாம் ஒரு உதாரணம்.
டேஸ்ட்டு சொல்கிறீங்களா? டேஸ்ட்டை சொல்கிறீங்களா? ஓகே.
இந்த பெண்ணுக்கு இவ்வளவா அப்படின்னு எல்லாம் ஒரு கேள்வி வந்தது. ஒரு படம், ஒரு தமிழ் படம் ஒன்று வந்தது. அந்த அந்த ஹீரோவை பார்த்து ஏழு பெண்கள் மயங்கின மாதிரி ஒரு படம். அதுதான் ஒரு விமர்சனத்தை போட்டாங்க. இந்த மூஞ்சா ஏழு பொண்ணுங்க பார்த்து மயங்கினாங்கன்னு போட்டு. அது மாதிரி இந்த பொண்ணுடைய இதை பார்க்கும்போது நமக்கு ஒன்றுமே புரியல, எப்படி இது நடக்குது அப்படின்னு. அது சக்ஸஸுங்கிறது வேறு விஷயம். ரசிப்புங்கிறது வந்து என் கண்ணுக்கு வந்து ரதியாக தெரியிறோம், உங்கள் கண்ணுக்கு வந்து க குரங்கா தெரிவா. ஒரு கா அவளுக்கு மன்மதனா தெரியிறேன்னா இன்னொருத்த வந்து எருமாடு மாதிரி இருப்பேன். இதுக்கு அழகை ரசிக்கிறதுக்கு காரணம் கிடையாது. தன்னுடைய திறமையை பயன்படுத்தியிருக்கிறா. வெறும் அழகு மாத்திரம் இல்லை, அதுக்கு த அதுக்கும் மீறின சில திறமைகள் இருந்திருக்கு. அதை வச்சு அந்த அந்த மாதிரி நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போயிருக்குது. இது தெரியாதனமாக மாட்டிக்கிட்டு
அரசியல் பின்புலம் அப்படிங்கிறத வச்சு நான்கு திருமணம், அதுலேயும் பண மோசடி அப்படிங்கிறது வந்து என்ன மாதிரியான கோணம் அது இந்த காலகட்டத்தில் பார்க்கறது சார்?
இல்லை. இந்த காலகட்டத்தில் தான் இன்றைக்கி வேறு வழி இல்லைங்க. ஏதாவது உருப்படியாக செய்கிறதுக்கான தொழில்கள் இருக்கணும். தொழிற்சாலைகள் இல்லை, வேலை வாய்ப்புகள் இல்லை, என்ன பண்ண முடியும்? இது மாதிரி தப்பு தப்பான வேலைக்கு தான் போகணும். போதைப் பொருள் ஏன் அதிகம் ஆகுது? வேலை வாய்ப்பு இல்லை, தன்னை மறக்க வேண்டிய சூழ்நிலைக்கு போகிறாங்க. போதைப் பொருள் எடுத்துக்கிட்டாக்கா இந்த மாதிரி தவறுகள்லாம் பண்ணுறது ரொம்ப சாதாரணமாக பண்ணத்தான் செய்வாங்க. வேலை வாய்ப்பு இல்லைங்க, வேலை வாய்ப்பு இல்லை, வே வேலை உருவாக்குறதுக்கான எண்ணங்களும் இல்லை, அதுக்கான ஒரு ப அறிவுரை கூறுறதுக்கு ஆட்கள் இல்லை. இப்போ எங்கள் மாதிரி வயசானவங்களெல்லாம் பார்த்தோன்னா ஏதாவது கரண்டு வருதுன்னு சொல்லி போயிடுறீங்க.
இப்போ ஒரு கணவன் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்னா மற்ற கணவர்கள் வர்றாங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல, அவ மற்ற கணவன்கள் வர்றதுக்கு கூட தைரியம் கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் வெளியில வர வேண்டியது இருக்கு.
அது வடிவேலு ஒரு படத்தில் காட்டுவார் தெரியுமில்ல, ஐயா நான் தாண்டா அவ அவளுக்கு குழந்தையோட முதல் புரு நான் எனக்கு பிறந்தவன் தாண்டா அந்த குழந்தை, அவளுடைய முதல் புருஷன் நான் தாண்டா பாரு வரிசையாக சொல்லுவார். போகும்போது அந்த போலீஸ் வடிவேலுகிட்ட சொல்லுவார், அப்பப்போ டைம் கிடைச்சா வீட்டுக்கு வந்துட்டு போங்கன்னு. இதுதான் இன்றைக்கி இருக்கிற காலம், இதுதான் இன்றைக்கி இருக்கிற காலம். அது அதை பா இதுக்கெல்லாம் வந்து காரணம் என்னென்னா வேலை வெட்டி எதுவுமே இல்லாமல் உட்காந்துருக்குறோம். என்ன பண்ணுறதுன்னு தெரியல, சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழி இருக்குது, எதை பார்க்குறோம், இது மாதிரி கிடைக்கிறோம்லாம் ஏமாத்துறோம். இவனுக்கு செலவு பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை. எங்கே போகிறது? சினிமாலாம் உளுந்து போச்சு, ட்ராமா ஹோட்டல் எல்லாமே உளுந்து போச்சு, வீட்டுக்குள்ளார கேட்டதெல்லாம் வீட்டுக்கே வந்துடுது. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க? சரி பொழுதுபோக்குறதுக்கு இந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் செய்கிறாங்க. கிளப்புக்கு போகிற மாதிரி இது மாதிரி போகிற மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. ஒரு வளமான ஒரு உலகம் இருந்ததுன்னா, எல்லாத்துக்கும் வேலைகள் இருந்ததுன்னா அவன் அவன் அதை அதை கவனிச்சுக்கிட்டு போவான். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி குற்றங்கள் நடக்கத்தான் செய்யும். ஆங்கிலத்தில் அழகாக சொல்கிறாங்க, idle man's brain is the devil's den. சோம்பேறிகளுடைய மூளை தான் சாத்தான் வசிக்கிற வீடு அப்படிங்கிறாங்க. கெட்டது பூரா அப்போ தான் வரும். ஒரு வேலையில் நம்ம உட்காந்துட்டு போது இப்போ பொழுது ஓடாமல் இருக்கிற ஒரு ரெண்டு பேரும் சாத்தனா என்ன, இப்படி தான் வரும்.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நேரத்துக்கு ரொம்ப நன்றி.